இப்போ வாக்குவாதம் போயிட்டுருக்கு. வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து டக்கப்பார் போயிட்டுருக்கு உதயநிதிக்கும் அண்ணாமலைக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணான்னா, ஏதோ ஒரு உரசி இப்போ லாப்படி உதயநிதிக்கு அந்த பல விதமாக இவங்க வந்து அந்த ஒரு நிறுவனம் இருந்தது ஃபாரினில், அதில் ரெண்டு மூணு பேர்லாம் இருந்தாங்க. மந்திரி ஆனது அதில் வெளில வந்துட்டாங்க. நோபல் ஸ்டீல் அது மாதிரிலாம் இருக்குது எத்தனையோ. அதில் கொஞ்சம் உரசி பார்க்கலாம் லாப்படி, இன்னும் கொஞ்சம் விகரசாக. அப்போ தான் நமக்கு இருபத்தாறில் இன்னும் கொஞ்சம் நல்லா பலன் கொடுக்கும். அது இன்னும் ஒன்று ஒன்றா என்ன பண்ணுறாங்கன்றது வருங்காலத்தில் பார்க்கணும். இதுக்கிடையில் மக்கள் படிக்கிறான், இந்தியோ ஏதோ ஒன்று படிச்சுட்டு போகிறான். அது உனக்கு என்ன? நீ வச்சுருக்க பள்ளிக்கூடத்தில் பாடம் வச்சுருக்க, காசு கொடுத்து படிக்கிறது இல்லை, வெறும் ப்ரைவேட்டாக கூட ஹிந்தி படிக்கிறான். அது ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் கிடச்சதுனால உனக்கு என்ன வந்தது? ஏழை மாணவர்கள். அதை தான் எந்த எல்லா கட்சியும் ஒன்று சேருங்க, நான் வந்து இப்போ தனியாக இருந்து அதை பார்த்துக்கிறேன். அப்போ மக்கள்கிட்ட எடுபட்டு போச்சு. ஓ, மும்மொழி கொள்கை வேணும், நம்ம பசங்கள்லாம் ஏதாவது படித்து வரணுன்றது கூட ஒரு மொழி படித்து போகணும் என்னன்னு இவன் இவன் பாட்டுக்கு அரசியல் பண்ணிகிட்டு இருந்தான் இது வரைக்கும். ஸோ அது உடையுது. அது மட்டும் இல்லை, ஊழல் பெருச்சாளிகள் அது ஒன்று ஒன்றா மார்ச்லேருந்து வருன்றாங்க. செந்தில் பாலாஜி கேள்விக்குறி தான், மேல் தொ பதவியில் தொடர தொடர வேண்டிய நிலம் இருக்குமான்னு கோர்ட்டு டைரக்ஷன் வரும். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இந்த கல்விக் கொள்கையை அது இன்றைக்கே சொல்லிட்டார் மந்திரியும், ஐயாயிரம் கோடி கிடைக்கும், நீங்கள் எதுக்கு அரசியல் பண்ணிகிட்ருக்கீங்க? அது மக்கள் அது பல விதமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது உலகத்திலேயே கல்வியில் வந்து தென்கொரியா இந்த மாதிரி பின்லாந்து சொல்லுவாங்க தலை சிறந்து, அதை மாதிரிலாம் போய் அதை பார்த்து தான் இங்கே ரெடி பண்ணியிருக்கு அந்த கல்வி திட்டம். பழைய பஞ்சாங்கம் பாடிட்டு ஹிந்தி வேண்டாம் அது வேண்டாம். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த தமிழக அரசு மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை பாஜக தவிர எந்த கட்சியும் ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறோம். காரணம், நானூற்றி எண்பத்தி நாலு பக்கங்கள் கொண்ட அந்த சரத்தை என்னவென்று தெரியாது. இவன் படிக்க தற்கொலை பயலு. கல்விக் கொள்கை வடிவமைப்பு குழுவில் இடம்பெற்றவர்கள் யார் என்பதை கூட அறியாதவர்கள். புதிய கல்விக் கொள்கையில் தலை சிறந்த விஞ்ஞானி கஸ்தூரி ரங்கன், ஜாமியா மில்லியா இஸ்லாமிய பல்கலைக்கழக துணைவேந்தர் நஜ்மா அக்தர், மத்திய பழங்குடிய பல்கலை துணைவேந்தர் க ஒருத்தர், தேசிய கல்வி திட்டம் மற்றும் நிர்வாகத்தின் தலைவர் மகேஷ் சந்திரா, ஐஐடி வரை பேராசிரியர் ஜெர்மனியை சேர்ந்த மிக்கேல் விட்டேனியா, இப்படி வம்சாவளியை சேர்ந்த மஞ்சுள் பார்கவா, இப்படி எல்லாரும் கலந்து உருவாக்கினது தான் கல்வி ஜாம்பவான்கள் உருவாக்கினது. எந்த சூழ்நிலையும் தரமான கல்வியை பெறும் உரிமையை ஒரு குழந்தை இழந்துவிடக்கூடாது. பள்ளியில் பயிலும் போதே தொழிற்கல்வி அறிவும் பெற வேண்டும். அப்போ தாய்மொழிக்கு முக்கியத்துவம் தரப்படும். ஃபாரின்லாம் கல்வி படிக்கும்போது தொழில் கல்வி வந்துடும்.
அப்போ அவன் க வேலைக்கு போவான், இல்லை அவனாக ஏதாவது ரெடி பண்ணிப்பான். அந்த மாதிரி இது வந்து பழைய பிரிட்டிஷ் டைப் இது மெத்தடு. ஆமாம், இதனால் இப்போ வந்து என்னாச்சு, க வேலைவாய்ப்பின்மை தான் பெருகுது இதில். இப்போ இப்போ தான் ஸ்டாண்டப் ஸ்டார்ட் அப்லாம் மோடி வந்த அப்புறம் கொண்டு வந்தால் அதில் வேறு மாதிரி மாறிட்டுருக்கு. அப்போது பன்மொழி புலமை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் கல்வியில் தலை சிறந்து விளங்கும் பின்லாந்து, கொரியா, தென்கொரியா பல்வேறு நாடுகளின் கல்வி திட்டத்தை பின்பற்றி உருவாக்கப்பட்டதான் இந்த புதிய பள்ளிக் கொள்கை. இந்தி கட்டாயம் என்று எந்த பக்கத்திலும் கோரப்பட்டுள்ளது? தமிழக மக்களை அறியாமையை பயன்படுத்தி புதிய கல்விக் கொள்கை வாயிலாக இந்தியை திணிப்பதற்கு மத்திய அரசு முயல்கிறது என்று பிம்பத்தை உருவாக்க முயற்சிக்கிற ஆட்சியாளர். காதாரணம் சா அதுக்கு என்னென்னா, சாதாரண அரசு பள்ளி மாணவர் மூன்று மொழிகளை படித்தால் அவர்கள் பிரம்மாண்ட தனியார் பள்ளியில் மூன்று மொழிகளை படிக்கும் இவர்களுக்கும் வாரிசுக்கும் என்ன வித்தியாசம் வரும்? அப்போ ஓசிலேயே கிடைக்கும் போது தனியார் பள்ளி அடிபட்டு போகும். அப்போ அவன்லாம் பணத்தை கொண்டு போய் இறக்குவான் ஆட்சியாளர்களுக்கு. ஏழையும் பணக்காரும் கல்வியில் சமமாகி விடுவரே. அதனால் புதிய மந்தையில் பழைய கல்லை ஊற்றி போதை தேடுகின்றனர். தமிழ் மக்கள் இனியும் அவர்களுக்கு ஊறுகாய் ஆகிவிடக்கூடாது. சரி, இதை ஒன்றும் இல்லை, இப்போ கொள்ளையடித்த பணத்தில் நடத்துகிறான், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் நடத்துகிறான். அப்போ அவங்களுடைய இதெல்லாம் கெட்டு குட்டிச்சவராயிரும்ல. இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஏழை மாணவர்களுக்கு ஆனால் இங்கேயே கிடைக்குது, நம்ம எதுக்கு ப்ரைவேட் போகணும்? இந்த வரைக்கும் என்ன ப்ரைவேட்டில் இதாக இருக்குன்னு சொல்லி தான் சேர்றாங்க. எவ்வளோ காசாலும் பரவாயில்லன்னு சில பெற்றோர்கள் இழந்தாலும் பரவாயில்ல கல்விக்கு. அதே இது இங்கே கிடைக்கும்போது எதுக்கு ப்ரைவேட் போகிறாங்க? அப்போ அவன் தலையை ம ஏற்கனவே நீட்டில் அடிபட்டு வாங்கியாச்சு. எவனே இவன் ஏன் நீட்டை எதிர்த்தான்னா அந்த நீட்டு வச்சுருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் தான், எம்பி, முன்னாள் மந்திரிகள். இப்போ அதில் வந்து சீட்டுக்கு பேரம் பேசி வாங்க முடியல. நீட் ஏழை மாடல் ஏழை மாணவர்களுக்கு வந்துருச்சு இப்போது. அந்த மாதிரி புதிய கல்விக் கொள்கையில் உலகத்தரத்தில் கொடுத்துட்டோம்னா ஒன்றும் இல்லை. இப்போ நவோதயா இருக்குது, இந்த கேந்திரிய வித்யாலயம் இருக்குது, அதை இங்கே வர விட மாட்டேங்கிறான் ஹிந்திக்காரன்னு சொல்லி. ஆனால் இவன் வைக்கிற பள்ளியில் ஹிந்தி இருக்கலாம், படிக்கலாம். ஏன்? அது சம்பாத்தியம், தனியார் சம்பாத்தியம். அப்போ அது வந்ததுன்னா வெறும் நாற்பது ரூபா கூடிய ஆகாது. ப்ளஸ் டூ முடி வெறும் வருஷத்துக்கு நாற்பது நாற்பது ரூபா. அது எஸ்சி எஸ்டி சில பேருக்குலாம் ஃப்ரீயாகவே படிக்கலாம், சீருடையிலேருந்து எல்லாமே தரமான கல்வி. அப்போல்லாம் நீட்டை அப்படியே பாஸ் பண்ணிட்டு போயிடுவான், ஐஏஎஸ் எதாக இருந்தாலும். அதெல்லாம் இங்கே வரக்கூடாது. அதனால தான் கொஞ்சம் காலமாகவே ஒரு ஐஏஎஸ் எல்லாம் ஓரளவு இங்கே அந்த ரெப்ரசன்டேஷன் இந்தியாவில் இந்தியாவில் கொடுக்க முடியல. ஐஏஎஸ் இங்கே போட்டி போட்டு அவ்வளோவா எண்ணிக்கையில் வர முடியலையில, அதுதான் காரணம். அப்போ அந்த சதவீதம் குறையுது இல்லை. ஸோ அதான் இப்போ வந்து மொழி கொள்கையில் வந்தால் அந்த தனி இந்த கவர்மெண்ட்டு ஸ்கூலையும் தரத்தை உயர்த்தலைன்னா அதை உயர்த்திட்டு போக வேண்டியது தானே. அதில் இந்தியா கேட்டால் ஏதோ ஒரு மொழி கூட இருந்து படிச்சுட்டு போகிறான், அதுக்கு முட்டுக்கட்டை. அது சரி, கட்டடமே ஒழுங்காக இல்லை. இதுதான் அண்ணாமலை சொல்கிறாரு. இதில் வந்து சரியான சாட்டையடி இவங்களுக்கு இருபத்தாறில் உண்டு, அது உறுதி. இனி இருபத்தாறில் எப்படி இருந்தாலுமே அது இருபத்தொம்போதோட அந்த ஆட்சி முடிஞ்சுது. ஏன்னா ஒன் ஒன் நேஷன் வந்ததுன்னா முப்பத்தொன்றுக்கு மேலே இருபத்தொம்போதுல எலெக்ஷன் வந்துடும் இங்கே. பார்ப்போம். நன்றி.